பதினேழாந்தேதி டிஎல் லாட்டரி ஒரு மணிக்கு கெஸ் கொடுத்தா ஜஸ்ட்டு மிஸ் ஆகிருக்கு. த்ரீ டிஜிட்டில் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்தாலும் அதிலையும் மாற்றி வச்சிட்டேன். ஃபேஸ்புக்கில் போய்ட்டு டிஆர் லாட்டரி ஏபிசி நம்பர்னு போடுங்க. இந்த பேஜ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் க்ரீன் கலரில் இந்த மாதிரி நேம் கொடுத்துருப்பேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக்கில் போய்ட்டு K L A B C போட்டோன்னா அதே மாதிரி யூடியூப்பில் என்ன நேம் இருக்கோ அதே லோகோவே அங்கே வச்சுருப்பேன், அதே மாதிரி வரும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. பதினேழாந்தேதி பி போர்டு ஏழா ஏழா ஏழு பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன், ஏழு வந்திருக்கு, நான் எட்டு கொடுத்துட்டேன், ரெண்டு நம்பர் கெஸிங் கொடுத்தேன். ஆல் போர்டும் அதே மாதிரி மிஸ் ஆகிருக்கு. பதினெட்டாந்தேதி கேரளா லாட்ரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு குழுக்கள். ஆல் போர்டுக்கு ஆறு எட்டு எடுத்திருக்கேன். டபுள் செவன் வந்தனால ஏதோ ஒரு போர்டுக்கு ஆறு எட்டு வரலாம், அப்படின்னா ரெண்டு வர வாய்ப்பும் இருக்குது. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ரெண்டு மெத்தட் எடுத்துருக்கேன் நண்பா, அதை கெஸ்ஸிங் வருதான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பி போர்டில் ஆறு அல்லது எட்டு வரலாம், அப்படி மிஸ் ஆச்சுன்னா ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஃபோர் டேஸ்லேயே கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நாளைக்கு ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி தான் எடுக்கும் வரும், வின்னிங் வர. கீழே இருக்க ட்ரா நம்பரையும் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அக்ஷயா ட்ரா நம்பர் இது, இதை பேஸ் பண்ணி நம்பர் எடுத்துருக்கேன். த்ரீ டேஸ்லேயும் யாரும் எப்படியோ அப்படியே ஃபுல் வின்னிங் வைக்காதீங்க, அதுலேருந்து உங்கள் நம்பர் கெஸ் பண்ணி வந்துச்சுன்னா எடுத்துங்க. ட்ரா நம்பரே ரிசல்ட் எப்படி பார்க்குறது நம்பரை எடுக்குன்னு சொல்லி உங்கள் லைன் மார்க் போட்டு கொடுக்கணும். அதே மாதிரி நீங்களும் கெஸ் பண்ணி எடுங்க, கண்டிப்பாக வின்னிங் எடுக்க முடியும். அது ரெண்டு மெத்தட் தவிர வேறு எதுவும் தேவையில்லை. நீங்கள் சிங்கிளாக மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு ஏழு வந்தனால ஆறு எட்டு ஒன்பது, எனக்கு கணக்கில் ஒம்பது நம்பர் காமிக்குது. அப்படி இல்லைன்னா எட்டு ஒம்பது வரலாம் ஏ போர்டுக்கு. பி போர்டுக்கு அதே மாதிரி ஆறு அல்லது எட்டு, அப்படி மிஸ் ஆச்சுன்னா ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது பி போர்டுக்கு. சி போர்டுக்கு வந்து ஒன்று ஆறு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். சி போர்டுக்கு ஆறு அல்லதுனா ஏழு வரலாம். அஞ்சு தான் நாலு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. நான் கொடுக்கல, எனக்கு காமிக்கல சரியாக கெஸ்ஸிங். இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் போய்ட்டு டிஆர் லாட்டரி சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்னோடய கெஸ்ஸிங் இருக்குன்னு. Thank you friends.